அனைவருக்கும் வணக்கம். தெலங்கானா மாநிலம் முலுகு மாவட்டம் வெங்கடபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் சாய் பிரகாஷ். தொண்டு நிறுவனத்தை நடத்தி வந்த இவர் பல சேவை திட்டங்களை செய்து தனக்கென ஒரு சிறப்பு முத்திரையும் பதித்திருந்தார். இந்நிலையில்தான் இவர் திடீரென கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் காணாமல் போனார். அவருடைய செல்போன் நெட்வொர்க்கானது ஆந்திராவின் பாலகொல்லுவை காண்பித்தது. இது தொடர்பாக சாய் பிரகாஷின் குடும்பத்தினரும் போலீசில் புகாரும் அளித்தனர். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து ஹசனகொண்டா காவல் உதவி ஆணையரான தேவேந்திர ரெட்டி, இன்ஸ்பெக்டரான சதீஷ் தலைமையிலான போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். இந்த நிலையில்தான் சாய் பிரகாஷ் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். வெங்கடபுரம் காவல் நிலையத்திற்கு முன்பு பணிபுரிந்த ஸ்ரீனிவாஸ் என்ற கான்ஸ்டபிளுக்கும் சாய் பிரகாஷின் சகோதரியான நீலிமாவுக்கும் திருமணத்தை மீறிய உறவு இருந்திருக்கிறது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த சாய் பிரகாஷ் இந்த தகாத உறவு குறித்து கான்ஸ்டபிளுடைய உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார். இதனால் அந்த கான்ஸ்டபிளை உயர் அதிகாரிகள் இடைநீக்கமும் செய்திருக்கிறார்கள். இது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனால் சாய் பிரகாஷை கான்ஸ்டபிளான ஸ்ரீனிவாஸ் தான் திட்டமிட்டு கொலை செய்ததையும் போலீசார் கண்டறிந்தனர். இதற்காக கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி ஹனுமகொண்டாவிற்கு வந்த சாய் பிரகாஷை கொல்ல ஸ்ரீனிவாஸ் திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக நான்கு பேருக்கு பணம் கொடுத்த ஸ்ரீனிவாஸ் சாய் பிரகாஷின் காரையும் ஒரு ஆட்டோவில் பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார். ஹனம்கொண்டாவில் உள்ள கோப கோபால்பூர் அருகே காரை ஆட்டோவில் மோதி காரையும் நிறுத்தினர். பின்னர் முழு கும்பலும் அவருடைய காரிலும் ஏறினர். காரில் அவரை கண்மூடித்தனமாக அடித்து சால்வையாலேயே கழுத்தை நெரித்தும் கொண்டிருக்கிறார்கள். அதே காரிலேயே ஹுஸ்னாபாத் நோக்கி சென்று ஹுஸ்னாபாத் அருகே உள்ள ஒரு விவசாய கிணற்றில் சாய் பிரகாஷின் உடலையும் வீசியிருக்கிறார்கள். ஏப்ரல் பதினேழாம் தேதி அந்த பகுதி மக்கள் கிணற்றில் ஒரு சடலம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். ஹுஸ்னாபாத் போலீசாரும் அங்கு சென்று உடலையும் கைப்பற்றினர். ஆனால் கிணற்றில் இருந்த மீன்களோ உடலை அடையாளம் காண முடியாத வகையில் சிதைத்திருந்ததால் ஹுஸ்னாபாத் நகராட்சி ஊழியர்கள் மூலமாக உடலை அதன் அருகிலேயே போலீசாரும் புதைத்துவிட்டனர். இருப்பினும் சாய் பிரகாஷின் கொலை வழக்கில் போலீசாரின் கவனத்தை திசை திருப்புவதற்காகவே சாய் பிரகாஷின் செல்போனை ஒரு ரயிலில் வீசி சென்றிருக்கிறார்கள். அந்த ரயிலானது ஆந்திரா மாநிலம் பாலக்கொல்லுவை அடைந்ததும் செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆனது. போலீசாரின் விசாரணையில் கடைசியாக காட்டப்பட்ட இடம் பாலக்கொல்லு என்பதால் அனைவருடைய கவனமும் பாலக்கொல்லு பக்கம் முதலில் திரும்பியிருக்கிறது. ஆனால் அதன் பிறகு எந்தவிதமான தடயமும் போலீசாருக்கு கிடைக்கவில்லை. இந்த நிலையில்தான் தனக்கு எதிராக போலீசில் புகாரளித்து தனது பணியிட பணி பணியிடை நீக்கத்திற்கு காரணமான சாய் பிரகாஷ் மீது வெறுப்பு கொண்ட ஸ்ரீனிவாஸ் அவரை கொலை செய்ய சரியான நேரத்திற்காக காத்திருந்து இந்த கொலையை செய்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இதற்கு ஸ்ரீனிவாசுக்கு சாய் பிரகாஷுடைய தங் சகோதரியான நிர்மலாவும் உதவியிருக்கிறார் என்பதும் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. ஸ்ரீனிவாஸ் கொடுத்த பணத்தை பெற்றுக்கொண்டு கொலைக்கு துணையாக இருந்த தேவிலி சாய், அருண்குமார், அகில் மற்றும் ராஜு மற்றும் அவருடைய காதலியான நிர்மலாவையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவரிடமிருந்து ஒரு ஏர் ஃபில்டர் துப்பாக்கி, ஒரு கார் மற்றும் இரண்டு ஆட்டோக்களையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இருப்பினும் கைது செய்யப்படுவதற்கு முன்பே சாய் பிரகாஷ் கொலைக்கு நிர்மலாதான் காரணம் என்பது தெரிய வந்தபோது முழு கிராமமும் அதிர்ச்சி அடைந்தது. வெங்கடபுரம் கிராம மக்களும் அவரது கணவரும் சேர்ந்து அவரது தலைமுடியை பிடித்து அடித்து அவரை கா சாலையில் இழுத்துச் சென்று செருப்பால் அடித்து வெங்கடபுரம் போலீசிலும் ஒப்படைத்தார். பல தொண்டு திட்டங்களால் தனக்கென்று ஒரு சிறப்பு முத்திரையை பதித்திருந்த சாய் பிரகாஷின் கொலையை தொடர்ந்து வெங்கடபுரத்தில் சோகமான சூழல் நிலவியது. சாய் பிரகாஷின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்வதற்காக வணிக நிறுவனங்கள் உட்பட முழு நகரமும் தானாகவே முன்வந்து பந்தும் நடத்தியது. குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையும் வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கையும் வைத்தனர்.